السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أصبح منكم آمنا في سربه معافا في جسده عنده قوت يومه فكأنما حيزت له الدنيا. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, நமது நாடு
நாடு
சுதந்திரம் அடைந்து
அடைந்து
79வது வருடத்தை எட்டியுள்ளது.
79வது வருடத்தை எட்டியுள்ளது.
இந்திய தேசத்தில் அந்நியர்கள்
இந்திய தேசத்தில் அந்நியர்கள்
உள்ளே நுழைந்து
உள்ளே நுழைந்து
வியாபார நிமித்தமாக வந்தவர்கள் மக்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைத்து அடக்கி ஆளவும் செய்தார்கள்.
வியாபார நிமித்தமாக வந்தவர்கள் மக்களை ஆள வேண்டும் என்று நினைத்து ஆளவும் செய்தார்கள்.
அடக்கி ஆண்ட அந்த ஆங்கிலேயர்களை
அந்த ஆங்கிலேயர்களை
1947 ஆகஸ்ட் 15 ரமலான் பிறை 27 வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாட்டை விட்டும் துரத்தி அடிக்கப்பட்டு சுதந்திரத்தை நமது முன்னோர்கள் நமக்கு வாங்கி தந்தார்கள்.
1947 ஆகஸ்ட் 15 ரமலான் 27 வெள்ளிக்கிழமை அன்று நாட்டை விட்டும் துரத்தி அடிக்கப்பட்டு சுதந்திரத்தை முன்னோர்கள் நமக்கு வாங்கி தந்தார்.
இந்த சுதந்திர போரில் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் நிறைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும்.
சுதந்திர போரில் முழுக்க முழுக்க பார்க்க முடியும்.
எங்கேயெல்லாம் அன்றைய காலத்தில்
இங்கேயெல்லாம் அன்றைய காலத்தில்
காந்திக்கு ஜெய் என்று சொல்லப்பட்டதோ அங்கேயெல்லாம் மௌலானா கி ஜெய் என்றும் சொல்லப்பட்டிருப்பதை வரலாற்றில் பார்க்க முடியும்.
காந்திக்கு ஜெய் என்று சொல்லப்பட்டதோ அங்கெல்லாம் மௌலானா ஜெய் பார்க்க முடியும்.
காரணம், முஸ்லிம்களின் தியாகம் இந்த சுதந்திர போரில் இடம்பெறாமல் ஒருபோதும் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைப்பதில்லை, கிடைக்கவில்லை என்று வரலாறு நம்மை பார்த்து பேசும்.
காரணம், தியாகம் போரில் இடம்பெறாமல் ஒருபோதும் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைப்பதில்லை, கிடைக்கவில்லை என்று பார்த்து பேசும்.
இந்த நாட்டில் மிகப்பெரிய சிறுபான்மையினராக இருக்கும் முஸ்லிம்கள் நாட்டுடைய சுதந்திரத்தின் அடையாளங்கள்.
சிறுபான்மையினராக இருக்கும் முஸ்லிம்கள் நாட்டுடைய சுதந்திரத்தின் அடையாளங்கள்.
நமது நாடு ஆங்கிலேயர்களிடமிருந்து மட்டுமல்ல, அதற்கு முன்பாகவே இந்த நாட்டை போர்த்துகீசியர்களும் பிரெஞ்சர்களும் அதே போல டச்சுக்காரர்களும் இந்த நாட்டை அடக்கி பறித்துக் கொண்டிருந்தார்கள்.
நாடு ஆங்கிலேயர்களிடமிருந்து மட்டுமல்ல, அதற்கு முன்பாகவே இந்த நாட்டை போர்த்துகீசியர்களும் பிரெஞ்சர்களும் அதே போல டச்சுக்காரர்களும் இந்த நாட்டை அடக்கி பறித்துக் கொண்டிருந்தார்கள்.
வியாபார நிமித்தமாக ஏலக்காவுக்காக வேண்டியும் மணப்பொருட்களுக்காக வேண்டியும் இந்த நாட்டிற்குள்ளால் நுழைந்த அவர்கள் இங்கே வாழுகிற இந்த தேசத்தை சொந்தமாக கொண்டிருக்கிற மக்களை அடக்கி பறித்து, சொல்ல போனால் அவர்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படவில்லையானால் உயிர்களை பறிப்பதில் கூட தயக்கம் காட்டாத ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருந்தது.
வியாபார நிமித்தமாக ஏலக்காவுக்காக வேண்டியும் பொருட்களுக்காக வேண்டியும் நாட்டிற்குள்ளால் நுழைந்த அவர்கள் இங்கே வாழுகிற இந்த தேசத்தை சொந்தமாக கொண்டிருக்கிற மக்களை அடக்கி பறித்து, சொல்ல போனால் அவர்களுடைய கட்டுப்படவில்லையானால் உயிர்களை பறிப்பதில் கூட தயக்கம் காட்டாத ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டும் அப்புறப்படுத்தினார்கள்.
இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தினார்கள்.
எனவே தான் சொல்லுவார்கள், சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்களிப்பு ஒரு 79 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, 1730 முதலே சுதந்திரம் பெறுவதற்குரிய அந்த 1947 வரையிலையும் வரலாறு நீண்டிருக்கிறது.
சொல்லுவார்கள், சுதந்திர போராட்டத்தில் பங்களிப்பு ஒரு 79 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, 1730 முதலே சுதந்திரம் பெறுவதற்குரிய 1947 வரையிலையும் வரலாறு நீண்டிருக்கிறது.
இந்த உலகத்தில், இந்த தேசத்தில் முதல் முதலில் சுதந்திரத்திற்கான வேட்கையை உருவாக்கியவர் இந்த இந்திய தேசத்தில் ஹதீஸ் கலையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்திய அல்லாமா ஷாஹ் வலியுல்லாஹி தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு இறைநேசர், ஒரு ஆலிம் பெருமகனார்.
உலகத்தில், தேசத்தில் முதல் முதலில் சுதந்திரத்திற்கான வேட்கையை அறிமுகப்படுத்திய அலைஹி அவர்கள்
இந்த தேசத்தில் மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும்.
பெருமகனார் தேசத்தில் சுதந்திரம் வேண்டும்.
அந்நியவன் ஆளுகிறான், ஆளுவது மட்டுமல்ல அடக்கி பறிக்குகிறான்.
ஆளுகிறான், ஆளுவது மட்டுமல்ல அடக்கி பறிக்கிறான்.
அடக்கி பறிப்பது மட்டுமல்ல, அந்நியவனான இங்கே புழைப்பு தேடி வந்தவன் இந்த நாட்டு மக்களை ஒடுக்குகிறான், ஒதுக்குகிறான், சித்திரவதை செய்கிறான்.
அடக்கி பறிப்பது மட்டுமல்ல, அந்நியவனாக வந்தவன் நாட்டு மக்களை சித்திரவதை செய்கிறான்.
அவனை இந்த நாட்டை விட்டும் துடைத்து எறிய வேண்டும் என்கிற சிந்தனையை, அது ஒரு இஸ்லாமிய சிந்தனை, அது மிக முக்கியமாக மார்க்கத்தில் வேண்டும் என்பதை அந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தவர்கள் அல்லாமா ஷாஹ் வலியுல்லாஹி தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
அவனை இந்த நாட்டை வேண்டும் என்கிற சிந்தனையை, இஸ்லாமிய சிந்தனை அது முக்கியமாக மார்க்கத்தில் வேண்டும் என்பதை மக்கள் சேர்த்தவர்கள் அவர்கள்.
அருமையான சகோதரர்களே, நமக்கு முன்னால் வாழ்ந்த இந்திய சுதந்திர போராளிகள் தங்களுடைய நேரத்தை மட்டும் கொடுக்கவில்லை, தங்களுடைய பொருளாதாரத்தை மட்டும் கொடுக்கவில்லை, தங்களுடைய உயிர்களையும் கொடுத்து தான் இந்த தேசத்திற்கான சுதந்திரத்தை வாங்கி தந்து, சுதந்திரம் வழங்கப்படவில்லை, சுதந்திரத்தை போராடி பெற்று தந்திருக்கிறார்கள்.
சகோதரர்களே, வாழ்ந்த போராளிகள் நேரத்தை மட்டும் கொடுக்கவில்லை, பொருளாதாரத்தை மட்டும் கொடுக்கவில்லை, உயிர்களையும் கொடுத்துதான் இந்த தேசத்திற்கான சுதந்திரத்தை வாங்கி தந்தார். சுதந்திரம் வழங்கப்படவில்லை, போராடி பெற்று தந்திருக்கிறார்கள்.
அவர்களை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவர்களை நினைவு கூறுவது மட்டுமல்ல, நம் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வரலாறுகளை சொல்லி நம் முன்னோர்களின் தியாகத்தை நினைத்து பார் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு உண்டு.
அவர்களை நினைவு கூறுவது மட்டுமல்ல, அவர்களுடைய வரலாறுகளை சொல்லி தியாகத்தை நினைத்துப்பார் என்பதை கடமை நமக்கு உண்டு.
முன்னோர்களின் வாழ்க்கை வரலாறு பின்னோர்களுக்கான வெளிச்சம்.
முன்னோர்களின் வாழ்க்கை வரலாறு முன்னோர்களுக்கான வெளிச்சம்.
எனவே தான் குர்ஆனில் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுவான், நபியே, வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அன்பாஇர் ருசுல், உங்களுக்கு முன்னால் சென்ற ரசூல்மாருடைய வரலாறை உங்களுக்கு நாம் சொல்லுகிறோம்.
சொல்லுவான், நபியே,
எதற்கு தெரியுமா? மா நுஸப்பிது பிஹி ஃபுஆதக், உங்களுடைய உள்ளத்தை அதனால் நாம் ஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டி.
ஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டும்.
நம்முடைய தகப்பனார் நம்மோடு இருந்தால் நமக்கு ஒரு பலம், அப்படித்தானே?
அப்படித்தானே?
ஒரு இடத்திற்கு போகும்போது நம்முடைய மனைவியோடு கணவன் செல்லுகிற பொழுது அவனுக்கு ஒரு தைரியம், நம்முடைய பிள்ளைகளோடு தகப்பனார் போகும்போது அவனுக்கு ஒரு தைரியம் என்பதை போல முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வரலாறு நமக்கு மிகப்பெரிய தைரியத்தை இந்த நேரங்களில் நமக்கு சொல்லித் தருகிறது.
ஒரு இடத்திற்கு போகும்போது மனைவியோடு அவனுக்கு ஒரு தைரியம், அவனுக்கு ஒரு தைரியம் என்பதை போல வாழ்ந்த அந்த வரலாறு மிகப்பெரிய தைரியத்தை இந்த நேரங்களில் நமக்கு சொல்லித் தருகிறது.
மகாத்மா காந்தியை இந்த இந்திய தேசம் அதிகமாக பேசும்.
மகாத்மா காந்தியை அதிகமாக பேசும்.
அதே மகாத்மா காந்தி 1915 தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு வந்தபோது இங்கே இரண்டு கூறுகளாக மக்கள் நிற்கிறார்கள்.
அதே மகாத்மா காந்தி 1915 தென்னாப்பிரிக்காவில் வந்தபோது இங்கே கூறுகளாக மக்கள் இருக்கிறார்கள்.
ஒரு கூட்டம் இந்த ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும், ஆனால் அது சட்ட முறையில் துரத்த வேண்டும் என்று நிற்கிறார்கள்.
ஒரு கூட்டம் இந்த ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும், ஆனால் அது சட்ட முறையில் துரத்த வேண்டும் என்று நிற்கிறார்கள்.
போராட்டத்திற்கு தயாரில்லை.
போராட்டத்திற்கு தயாரில்லை.
இன்னொரு கூட்டம் நிற்கிறது, இல்லை, போராடி பெரிய ஒரு தீவிர போக்கை அதில் கையெடுத்துக் கொண்டு அவர்களை இந்த நாட்டை விட்டும் துரத்த வேண்டும் இன்னொரு கூட்டம் நிற்கிறது.
இன்னொரு கூட்டம் நிற்கிறது, இல்லை, போராடி பெரிய ஒரு தீவிர போக்கை அதில் கையெடுத்துக் கொண்டு அவர்களை இந்த நாட்டை இன்னொரு கூட்டம் இருக்கிறது.
ஆனால் காந்தி சொன்னார், நாம் அஹிம்சை வழியில் இவர்களை இந்த நாட்டை விட்டும் துரத்த வேண்டும் என்று சொல்லி சட்ட ரீதியாக இவர்களை ஒதுக்க வேண்டும் என்று பேசிய அந்த கூட்டத்தாரிடத்தில் போய் காந்தி அவர்கள் பேசுகிறார், நாம் இவர்களை அகிம்சை வழியில் போராடி இங்கிருந்து நாம் இவர்களை துரத்தலாம்.
ஆனால் காந்தி சொன்னார், நாம் அகிம்சை வழியில் இவர்களை இந்த நாட்டை துரத்த வேண்டும் என்று சொல்லி இவர்களை ஒதுக்க வேண்டும் என்று பேசிய அந்த கூட்டத்தாரிடத்தில் போய் காந்தி அவர்கள் பேசுகிறார், நாம் இவர்களை போராடி இங்கிருந்து நாம் சம்மதிக்கவில்லை.
அவர்கள் சம்மதிக்கவில்லை. போராட்டம் என்றால் நாங்கள் முன்னுக்கு வர மாட்டோம் என்றார்கள்.
போராட்டம் என்றால் மாட்டோம் என்றார்கள்.
இன்னொரு தீவிர போக்கோடு இருப்பவர்களிடத்தில் பேசுகிறார்.
தீவிர போக்கோடு இருப்பவர்கள் பேசுகிறார்.
அவர்களும் சொல்லுகிறார்கள், இல்லை, இவர்களை கொல்ல வேண்டும், இந்த நாட்டில் இவர்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்று நிற்கிறார்கள்.
அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, இவர்களை கொல்ல வேண்டும், நாட்டில் இவர்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறார்கள்.
இந்த இரண்டு பேர்களுக்கு மத்தியில் முஸ்லிம்கள் முன்வரிசையில் வருகிறார்கள்.
பேர்களுக்கு மத்தியில் முஸ்லிம்கள் வருகிறார்கள்.
மகாத்மா காந்திக்கு கை கொடுக்கிறார்கள், நாங்கள் வருகிறோம்.
மகாத்மா காந்தி கை கொடுக்கிறார்கள், நாங்கள் வருகிறோம்.
அஹிம்சை வழியில் இந்த நாட்டை விட்டும், இந்த அஹிம்சை வழியில் இந்த ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டும் அப்புறப்படுத்துவதற்கு நாங்கள் முன் வருகிறோம் என்று முஸ்லிம்கள் பெரும் வாரியாக வந்தார்கள்.
அகிம்சை வழியில் இந்த நாட்டை விட்டும், இந்த அகிம்சை வழியில் இந்த ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டும் அப்புறப்படுத்துவதற்கு நாங்கள் வருகிறோம் என்று பெருவாரியாக வந்தார்கள்.
பெரிய வெற்றியை கண்டார்கள்.
பெரிய வெற்றியை கண்டார்கள்.
நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்றில் ரவுலத் மசோதா என்று சொல்லப்படுகிற மசோதா.
வரலாற்றில் மசோதா என்று சொல்லப்படுகிற மசோதா, யாரெல்லாம் பிரித்தானியர்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ அந்த இந்திய தேசத்தில் பிறந்த மக்கள் அவர்களெல்லாம் விசாரணை இல்லாமல் அப்படியே கொண்டு போய் சிறையில் அடைப்பதுதான் மசோதா என்ற சட்டம்.
யாரெல்லாம் பிரிட்டானியர்களுக்கு எதிராக நிற்கிறார்களோ அன்றைய இந்திய தேசத்தில் பிறந்த மக்கள், அவர்களெல்லாம் விசாரணை இல்லாமல் அப்படியே கொண்டு போய் சிறையில் அடைப்பதுதான் ரவுலத் மசோதா என்ற சட்டம். அதை எதிர்த்தார் காந்தி, அஹிம்சை வழியில் எதிர்த்தார்.
எதிர்த்தார் காந்தி, அகிம்சை வழியில் எதிர்த்தார்.
அதற்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள் இந்த முஸ்லிம் சமுதாயம்.
பெரும் உதவியாக இருந்தவர்கள் சமுதாயம்.
எங்கேயும் முஸ்லிம்களை நீக்கிவிட்டு இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்தை ஒருபோதும் பார்க்க முடியாது.
முஸ்லிம்களை நீக்கிவிட்டு தேசத்தினுடைய பார்க்க முடியாது.
எனவே தான் ஈவேரா பெரியார் என்று சொல்லப்படுகிறவர் ஈரோட்டில் நடந்த உலமா பெருமக்களுடைய அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்லுவார், இந்தியா காந்தியின் கையில் இருக்கிறது, இந்தியா காந்தியின் கையில் இருக்கிறது.
எனவே தான் ஈவேரா பெரியார் சொல்லப்படுகிறவர் நடந்த உலமா பெருமக்களுடைய அந்த சொல்லுவார், இந்தியா காந்தியின் கையில் இருக்கிறது, இந்தியா காந்தியின் கையில் இருக்கிறது.
அந்த காந்தி மௌலானா அவர்களுடைய பையில் இருக்கிறார்.
அந்த காந்தி மௌலானா அவர்களுடைய கையில் இருக்கிறார்.
அருமையான சகோதரர்களே, எவ்வளவு தூரம் முஸ்லிம்கள் இந்த விடுதலைக்காக வேண்டி, இந்திய தேசத்திற்காக வேண்டி தங்களை அதில் இணைத்துக் கொண்டால் இந்த பிரமதத்தை சார்ந்தவர்கள் கூட இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பை பற்றி பேசியிருப்பார்கள்.
சகோதரர்களே, தூரம் முஸ்லிம்கள் விடுதலைக்காக வேண்டி, இந்திய தேசத்திற்காக வேண்டி தங்களை அதில் இணைத்துக் கொண்டால் இந்த சார்ந்தவர்கள் கூட இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பை பற்றி பேசியிருப்பார்கள்.
அருமையான சகோதரர்களே, இந்த தேசத்திற்காக வேண்டி பாடுபட்ட இஸ்லாமிய சொந்தங்கள் ஏராளமானவர்கள் உண்டு.
சகோதரர்களே, தேசத்திற்காக வேண்டி பாடுபட்ட இஸ்லாமிய சொந்தங்கள் ஏராளமானவர்கள் உண்டு.
வரலாற்றை படிக்கும் போது சொல்லுவார்கள், கோடிக்கணக்கு பேப்பர்கள் தேவை இஸ்லாமியர்கள் இந்த தேசத்திற்காக வேண்டி பங்களிப்பு செய்த அந்த போராட்டத்தை பற்றி எழுதுவதற்கு 1000 கோடிகள், 1000 அல்ல கோடி பேப்பர்கள் தேவை என்கிறார்.
வரலாற்றை கோடிக்கணக்கு பேப்பர்கள் தேவை இஸ்லாமியர்கள் வேண்டி செய்த போராட்டத்தை எழுதுவது 1000 கோடி, 1000 கோடி பேப்பர்கள் தேவை என்கிறார்.
அவ்வளவு தூரம் நமக்கெல்லாம் தெரிந்தது திப்பு சுல்தானும் பகதூர் ஷாவும் மௌலானாவையும் போன்றவர்கள் தெரியும்.
அவ்வளவு தூரம் நமக்கெல்லாம் தெரிந்தது திப்பு சுல்தான், பகதூர் ஷா, மௌலானா போன்றவர்கள் தெரியும்.
எத்தனை எத்தனை வைக்கம் காதர் போன்றவர்கள் எல்லாம் இந்த தேசத்திற்காக வேண்டி தங்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தேசத்திற்காக களமிறங்கினார்கள்.
எத்தனை எத்தனை போன்றவர்கள் எல்லாம் தேசத்திற்காக வேண்டி தங்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தேசத்திற்காக களமிறங்கினார்கள்.
அத்தனையும் திப்பு சுல்தான் என்று சொல்லப்படுகிற மாவீரர் அவர் சரிக்கப்பட்டார் என்று சொன்னால் நேருக்கு நேராக நின்று சரிக்கப்பட்டதல்ல, ஈமான் உறப்புள்ளவர் திப்பு சுல்தான்.
அத்தனை மாவீரர் அவர் சந்திக்கப்பட்டார் என்று சொன்னால் நேருக்கு நேராக சந்திக்கப்பட்டதல்ல. திப்பு சுல்தான் ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகை கூட விடாதவர், ஒதுவோடு இருப்பவர்.
ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகையை கூட விடாதவர், ஒதுவோடு இருப்பவர். அவர் சுடப்பட்டு சரிந்து அவருடைய அரண்மனையுடைய வாசலில் கிடக்கும் போது கூட வரலாற்று எழுதுகிறார்கள், அவர் பக்கத்தில் ஒரு குர்ஆன் இருந்தது என்பதாக.
அவர் சுடப்பட்டு சரிந்தவருடைய அரண்மனையுடைய வாசலில் வரலாற்று எழுதுகிறார்கள், அவர் குர்ஆன் இருந்தது என்பதாக.
எவ்வளவு தூரம் தீனோடு பிடிப்போடு இருந்திருப்பார்கள்.
இருப்பார்கள்.
சுமார் 30 நாட்கள்
சுமார் 30 நாட்கள்
ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அவருடைய கோட்டையை ஆங்கிலேயர்கள் முற்றுகையிடுகிறார்கள்.
கோட்டையை முற்றுகையிடுகிறார்கள்.
அவர்களோடு இருந்தவர்கள் தான் திப்பு சுல்தான் எங்கெல்லாம் நகர்கிறார் என்ற செய்தியை ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
அவர்களோடு இருந்தவர்கள் தான் செய்தியை கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு கட்டத்தில் தன்னோடு போராடுவதற்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து இங்கே பலம் இல்லாமல் இருக்கும் போது தன்னம் தனியாக திப்பு சுல்தான் தன் கோட்டை வாசலுக்கு முன்னால் வந்து நின்று போராடுகிறார்.
ஒரு கட்டத்தில் தன்னோடு போராடுவதற்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து பலம் இல்லாமல் இருக்கும் போது தனியாக சுல்தான் கோட்டை வாசலுக்கு முன்னால் போராடுகிறார்.
எங்கிருந்தோ ஆங்கிலேயன் ஏவி அந்த குண்டு வந்து பாய்கிறது.
எங்கிருந்தோ ஆங்கிலேயர் ஏவி பாய்கிறது.
சரிந்து கிடக்கிறார் திப்பு சுல்தான்.
சுல்தான் பக்கத்தில் போராடி கேட்பான், தலைவரே, மன்னரே, அரசரே, வேண்டுமானால் அவர்கள் அடைந்து விடலாமே, நாம வேணா அவங்களுக்கு பணிந்து போயிடலாமே.
பக்கத்தில் நின்ற போராளி கேட்பான், தலைவரே, மன்னரே, அரசரே, நாம் வேண்டுமானால் அவர்களிடத்தில் சரணமடைந்து விடலாமே, நாம வேணா அவங்களுக்கு பணிந்து போயிடலாமே. அப்போதுதான் அந்த வார்த்தையை சொன்னார், மடையா, ஆட்டு மந்தைகளாக 200 ஆண்டுகள் வாழ்வதை விட, ஆட்டு மந்தையாக 200 ஆண்டுகள் வாழ்வதை விட புலியை போல 2 நாள் வாழ்ந்தால் போதுமடா என்றார்கள்.
மடையா, வாழ்வதை விட, வாழ்வதை விட போல 2 நாள் வாழ்ந்தால் போதுமடா என்றார்.
அருமையான சகோதரர்களே, பேசுவதற்கும் கேட்பதற்குமே இவ்வளவு கொதிப்புகள் நமக்கு இருக்கிறது என்றால், ஒரு ஆங்கிலேயனை எதிர்த்து சொந்த நாட்டை அவனிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்களிடத்தில் எவ்வளவு வேட்கை, எவ்வளவு வேகம் இருந்திருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும்.
சகோதரர்களே, பேசுவதற்கும் கேட்பதற்குமே இவ்வளவு கொதிப்புகள் நமக்கு இருக்கின்றன. ஆங்கிலேயர் சொந்த நாட்டை அவனிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்களிடத்தில் எவ்வளவு வேட்கை, எவ்வளவு வேகம் இருந்திருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும்.
பகதூர் ஷா நமக்கெல்லாம் தெரியும்.
பகதூர் ஷா நமக்கெல்லாம் தெரியும்.
அவர்களுடைய இரு பிள்ளைகள் சுடப்படுகிறார்கள் நிர்வாணமாக.
அவருடைய இரு பிள்ளைகள் சுடப்படுகிறார்கள் நிர்வாணமாக.
ஹுமாயூன் கபீர் என்று சொல்லப்படுபவருடைய மண்ணறைக்கு பக்கத்தில் வைத்து நிர்வாணமாக்கப்பட்டு அவர்களுடைய இரு பிள்ளைகள் மீர்சா முகல், மீர்சா கிசீல் சுல்தான் என்று சொல்லப்படுகிற இரு பிள்ளைகள் கொல்லப்படுகிறார்கள்.
சொல்லப்படுபவருடைய மன்னரைக்கு பக்கத்தில் வைத்து நிர்வாணமாக்கப்பட்டு அவர்களுடைய பிள்ளைகள் இரு பிள்ளைகள் கொல்லப்படுகிறார்கள்.
சிறையில் அடைக்கப்பட்ட பகதூர் ஷாவிற்கு மறுநாள் காலையில் ஒரு தட்டில், பெரிய தட்டில் துணியை வச்சு மூடப்பட்ட உணவு கொண்டு வரப்படுது.
காலையில் தட்டில் கொண்டு வரப்படுகிறது, வந்து வைக்கிறாங்க.
கொண்டு முன்னால் வந்து வைக்கிறாங்க. ஹட்சன் வைக்கிறான் முன்னால கொண்டு வந்து. ஆங்கிலேயர் திறந்து பார்க்கிறார் பகதூர் ஷா.
ஆங்கிலேயர் பகதூர் ஷா தன்னுடைய கொலைகள்
தன்னுடைய ஈர கொலைகள் இரண்டு பிள்ளைகளுடைய தலைகள் துண்டாக்கப்பட்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
பிள்ளைகளுடைய
சுபஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
பார்த்தவர் கொஞ்சம் கூட சஞ்சலப்படவில்லை, கொஞ்சம் கூட சங்கடப்படவில்லை.
சஞ்சலப்படவில்லை, சங்கடப்படவில்லை.
அதிர்ந்து போனான் ஹட்சன்.
அதிர்ந்து போனான் ஹட்சன்.
உன்னுடைய பிள்ளைகளுடைய தலையை கொண்டு வந்திருக்கிறேன், உன் கண்ணில் என்ன கண்ணீர் வற்றி விட்டதா என்று கேட்டான்.
தலையை கொண்டு வந்திருக்கிறேன், கண்ணில் என்ன கண்ணீர் என்று கேட்டான்.
ஹட்சனை பார்த்து பகதூர் ஷா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
முஸ்லிம்கள் ஒருபோதும் சஞ்சலப்பட மாட்டோம், அதுவும் ஷஹீதாவதற்கு நாங்கள் ஒருபோதும் சங்கடப்பட மாட்டோம் என்றார்.
ஒருபோதும் சஞ்சலப்பட மாட்டோம், ஷஹீதாவதற்கு நாங்கள் ஒருபோதும் சஞ்சலப்பட மாட்டோம் என்றார்.
ஆடி போனான் ஹட்சன், வெக்கி தலை குனிந்து அங்கிருந்து திரும்பி போனான் என்பது வரலாறு சொல்லித் தருகிற தகவல்.
ஆடி போனான் ஹட்சன். திரும்பி போனான். வரலாறு சொல்லியிருக்கிற தகவல்.
மௌலானா மொஹானி அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள்.
மௌலானா மொஹானி அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய மனைவி, அவர்கள் சிறையில் அடைக்கப்படும் போது நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்கள்.
மனைவி அவர்கள் அடைக்கப்படும் போது கர்ப்பிணியாக இருக்கிறார்.
மொஹானியை சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு பின்னால அவங்களுடைய மனைவி குழந்தையை பெற்றெடுத்து தன்னுடைய கணவனை தன்னுடைய குழந்தையை காட்ட வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வருகிறார்.
பின்னால அவருடைய மனைவி குழந்தையை பெற்றெடுத்து கணவனை குழந்தையை காட்ட வேண்டும் வருகிறார்.
கயவர்கள் அவர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் கூட சொல்லாமல் அந்த பெண்ணை, பச்சிலம் குழந்தையோடு வந்திருக்கும் அந்த தாயை அலைய விடுகிறார்கள்.
கயவர்கள் சொல்லாமல் அந்த பெண்ணை குழந்தையோடு வந்திருக்கும் அந்த தாயை அலைய விடுகிறார்.
சிறை முழுக்க தேடுகிறார், எங்கேயும் பார்க்க முடியவில்லை.
தேடுகிறார், எங்கேயும் பார்க்க முடியவில்லை.
இரக்கம் வந்த அந்த ஆங்கிலேயனே சிறையை காண்பித்து கொடுக்கிறார்.
இரக்கம் வந்த அந்த ஆங்கிலேயனை சிறையை காண்பித்துக் கொடுக்கிறார்.
உள்ளே சென்ற அந்த பெண்மணி சிறைக்கு வெளியில், கம்பிக்கு வெளியில் நின்று கொண்டு தன்னுடைய குழந்தையை எடுத்து கொடுக்கிறார்.
அந்த பெண்மணி நின்று கொண்டு குழந்தையை எடுத்துக் கொடுக்கிறார்.
சிறைக்கு உள்ளா நின்று கம்பி வழியாக முத்துகிறார் தன்னுடைய பிள்ளையை.
தன்னுடைய பிள்ளை தெரியுமா?
என்ன செய்தான் தெரியுமா? அப்படி முத்துனதுக்காக வேண்டி திரும்ப 2 வருஷம் தண்டனையாக அவர்களை சிறையில் அடைத்தார்.
வேண்டி 2 வருஷம் தண்டனையாக அவர்கள் சிறையில் அடைத்தார்.
அருமையானவர்களை, எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு கஷ்டங்கள்.
எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு கஷ்டங்கள்.
ஆனால் இவர்களெல்லாம் வெறும் போராட்ட களத்தில் நோக்கமாக நின்றவர்கள் மட்டுமல்ல, அல்லாஹுவை பயந்து வாழ்ந்தவர்கள், தொழுகையை நிறைவேற்றியவர்கள்.
இவர்களெல்லாம் போராட்ட களத்தில் நோக்கமாக நின்றவர்கள் மட்டுமல்ல, அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தவர்கள், தொழுகையை நிறைவேற்றியவர்கள்.
27வது நாள் ரமலான் மாதம் 27 பிறையில் மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிற போது இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராட்ட களத்தின் முன் வரிசையில் நின்றவர்கள் எல்லாம் தராவீஹ் தொழுகையை முடித்துவிட்டு வெளியில் வருகிறார்கள்.
27வது நாள் ரமலான் மாதம் 27 பிறையில் மக்களுக்கு கிடைக்கிற போது சுதந்திரத்திற்காக வேண்டி போராட்ட களத்தில் நின்றவர்கள்
வரலாறு சொல்லித் தருகிற தகவல்.
தருகிற தகவல்.
இன்னைக்கு ஒரு போராட்டம் என்று வெளியில் வருகிறோம், ஒரு களம் காணுகிறோம்.
ஒரு போராட்டம் வெளியில் வருகிறோம்,
ஆனால் நமக்கு தொழுகையும் இல்லை, இபாதத்தும் இல்லை, அச்சமும் இல்லை, எதுவும் இல்லாமல் வெறும் போராட்டத்திற்காக வேண்டி முன்னால் வருகிற பொழுது நாம் சந்திப்பதெல்லாம் கடைசி வரையிலேயும் தோல்வியாக மட்டும்தான் இருக்கும்.
ஆனால் தொழுகையும் இல்லை, இபாதத்தும் இல்லை, எதுவும் இல்லாமல் வெறும் போராட்டத்திற்காக வருகிற பொழுது நாம் சந்திப்பதெல்லாம் தோல்வியாக மட்டும்தான், ஒருபோதும் வெற்றியை சந்திக்க முடியாது.
ஒருபோதும் வெற்றியை சந்திக்க முடியாது. நமக்கான வெற்றி வேண்டுமானால் இதே நாம் வாழுகிற நம் நாட்டில் நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை நோக்கி நாம் ஒரு எதிர்வினையை வைக்கிறோம் என்றால் நம்மிடத்தில் இபாதத் என்று சொல்லப்படுகிற பேராயுதம் வேண்டும்.
நமக்கான வெற்றி வேண்டுமானால் நாம் வாழுகிற நம் நாட்டில் நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை நோக்கி நாம் ஒரு எதிர்வினையை வைக்கிறோம் என்றால் ஆயுதம் வேண்டும்.
அதை வைத்துக் கொண்டுதான் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது.
வாழ்ந்தவர்கள் தெளிவாக சொல்லித் தருகிறது.
இந்த வேட்கை ஏன் இஸ்லாமியர்களிடத்தில் அதிகமாக உருவானது?
இந்த வேட்கை ஏன் அதிகமாக உருவானது?
நமக்கு முன்னால் வாழ்ந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் அடிமை தளத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக வேண்டி போராட்டங்களை கையாண்டார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பெருமக்கள் அடிமை தளத்தில் போராட்டங்களை கையாண்டார்கள்.
சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சட்டை இல்லாமல் பாலைவன மணலில் படுக்க வைத்திருக்கிறார்கள்.
அவர்கள் மணலில் படுக்க வைத்திருக்கிறார்கள்.
அப்போதும் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவன், அல்-அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன் என்றார்கள்.
அப்போது சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் என்றார்கள்.
எந்த நேரத்திலும் ஈமானை விட்டு கொடுக்கவில்லை.
எந்த ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை, வேண்டும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை விட்டுக் கொடுக்கவில்லை.
எந்த பரிசுக்காக வேண்டும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை விட்டு கொடுக்கவில்லை. தூக்கு மரத்தில் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய சஹாபியை பார்த்து கைவன் பேசுவான், இப்போது நீ முஹம்மதை திட்டினால் உன்னுடைய தூக்கிலிருந்து நான் உன்னை அவிழ்த்து விடுகிறேன் என்ற போது, என் ஹபீபு வீட்டில் இருக்க, நான் இங்கே இருக்க, என் ஹபீபினுடைய காலில் ஒரு முள் தரிப்பதை கூட என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்றாரே.
பேசுவார், முகம்மதை என்ற போது
அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் இதே இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடியவர்கள்.
அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் போராடியவர்கள்.
அவுரங்கசீப் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கை என்று தனியாக ஒரு புத்தகத்தை எழுதுகிறார்கள்.
அவர்களுடைய வாழ்க்கை தனியாக ஒரு புத்தகத்தை எழுதுகிறார்.
எப்போதும் குர்ஆனோடும் ஹதீஸோடும் முன்னோர்களின் வாழ்க்கை வரலாறுகளோடும் தன்னை தொடர்புபடுத்தி வைத்திருந்தவர்கள், எந்த நேரத்திலும் தொழுகையை முடக்காதவர்கள்.
குர்ஆனோடும் ஹதீஸோடும் முன்னோர்களின் வாழ்க்கை வரலாறுகளோடும் தொடர்புபடுத்தி வைத்திருந்தவர்கள், தொழுகையை முடக்காதவர்கள்.
இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கொடி ஏத்துறதுக்காக வேண்டி அங்கங்கேயா கூட்டம்.
ஒவ்வொரு இடத்திலையும் கொடி ஏற்றுவதற்காக தனியா கூட்டம்.
இவன் காலைல சுபுக்கு எழுந்திருப்பானா கூட தெரியாது, ஆனா இன்னைக்கு கொடி ஏத்துறதுக்கு முன் வரிசையில நிக்கிறான்.
காலைல கூட தெரியாது, முன் வரிசையில் நிற்கிறான்.
காலைல சுபுக்கு இந்த நாள் அல்லாத மற்ற நாட்கள்ல 9 மணிக்கு தான் எந்திரிப்பான் போல தெரியுது.
மற்ற நாட்கள் 9 மணிக்கு தான் எந்திரிப்பான் போல தெரியுது.
ஆனா அதிகாலையிலே வந்து நிற்கிறான்.
ஆனா அதிகாலையிலே நிற்கிறான்.
நீ கொடியேத்தி என்னப்பா பிரயோஜனம்?
கொடியேற்றி என்னப்பா பிரயோஜனம்?
இதனால என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்?
சமுதாயத்திற்கு என்ன மறுமலர்ச்சி, என்ன மாற்றம் ஏற்பட்டுவிடும்?
சமுதாயத்திற்கு என்ன மறுமலர்ச்சி, என்ன மாற்றம் ஏற்பட்டுவிடும்?
அல்லாஹுடைய பொருத்தம் இல்லாமல், அல்லாஹுடைய லிகாம் இல்லாமல், அல்லாஹுவை அடிபணிந்து வாழாமல் இந்த உலகத்தில் எப்போதும் எதற்கும் விமோசனம் இல்லை.
பொருத்தம் இல்லாமல், இல்லாமல், அடிபணிந்து வாழாமல் இந்த உலகத்தில் எதற்கும் விமோசனம் இல்லை.
நமக்கு முன்னால் வாழ்ந்த வீரர்களை பற்றியெல்லாம் நாம் பேசுவோம் என்றால் அவர்களெல்லாம் வெறும் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக வாழவில்லை, முழுக்க முழுக்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள்.
வாழ்ந்த வீரர்களை பற்றியெல்லாம் நாம் பேசுவோம் என்றால் அவர்களெல்லாம் வாழவில்லை, கொண்டு வாழ்ந்தவர்.
நான் சொன்னேன் அல்லவா, திப்பு சுல்தான் அவர்கள் கோட்டையில் சரிந்து கிடக்கிற போது கூட பக்கத்தில் குர்ஆனும் இருந்தது என்றார்கள் வரலாற்று ஆசிரியர்கள்.
சொன்னேன் அல்லவா, அவர்கள் சரிந்து கிடக்கிற போது கூட குர்ஆன் இருந்தது என்றார்கள் வரலாற்று ஆசிரியர்கள்.
எனவே இஸ்லாமிய சிந்தனைகளோடு வாழ்வோம், பள்ளியோடு தொடர்புள்ளவர்களாக வாழ்வோம், ஹலால் ஹராமுகளை பேணி வாழ்வோம்.
சிந்தனைகளோடு வாழ்வோம், பள்ளியோடு தொடர்புள்ளவர்களாக பேணி வாழ்வோம்.
திப்பு சுல்தான் அரசவைக்குள்ளால் பொறுப்பேற்று வரும்போது அன்றைக்கு இருந்த நடன கலைஞர்களை எல்லாம் மாற்றி வைத்தார்.
மாற்றி வைத்தார்.
ஏன் முகலாய மன்னர் அவுரங்கசீப் ரஹிமஹுல்லா அவர்களை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிரிகள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
மன்னர் அவர்கள் காரணம் என்ன?
அவர்கள் செய்த பல வேலைகளில் ஒன்று என்ன தெரியுமா?
அவர்கள் பல வேலைகள் ஒன்று என்ன தெரியுமா?
அத்துணை நடன காட்சிகளையும் அரசவையிலிருந்து துடைத்தெறிந்தார்கள்.
அத்தனை காட்சிகளையும் அரசவையில் துடைத்தெறிந்தார்.
எங்கெல்லாம் கச்சேரி நடக்கிறதோ அதையெல்லாம் அத்தனையும் அழித்து ஒழித்தார்கள்.
எங்கெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் அழித்து ஒழித்தார்கள்.
அதற்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு வேறு வேறு வழிகளை திறந்து கொடுத்தார், வேறு பிழைப்புக்கான வழிகளை கொடுத்தார்.
ஆதரவாக வேறு வழிகளை திறந்து கொடுத்தார், வேறு வழிகளை கொடுத்தார்.
எப்படி அப்துல் கலாம் முதன் முதல்ல ஆட்சி பதவிக்கு வரும்போது அவருடைய வாசல்ல ஷூ துடைக்கிறதுக்காக வேண்டி நிக்கிற ஒருத்தன் வந்து துடைக்க போகும்போது உனக்கு வேலை இது இல்லை, தோட்டத்துக்கு பின்னால போய் வேலை பாருங்க அப்துல் கலாம்.
முதல்ல வரும்போது வாசல்ல துடைக்க போகும்போது அப்துல் கலாம்.
திரும்ப அப்துல் கலாம் அந்த சபையை விட்டு வெளியே போகும்போது, பொறுப்பிலிருந்து வெளியில் வரும்போது திரும்ப அவரை கூப்பிட்டு சொல்றாரு, என்னுடைய சூட் கேஸ் அப்படியே தண்ணியை வச்சு கழுகுனார்.
அப்துல் கலாம் வெளியே போகும்போது, வெளியில் வரும்போது திரும்ப அவர் சொல்றாரு, என்னுடைய வச்சு கழுகுனார்.
எதுக்குன்னு கேட்டாங்க.
எதுன்னு கேட்டாங்க.
நான் இங்கிருந்து ஒரு தூசியை கூட எடுத்து போனேன் என்று வரலாறு பேசக்கூடாது. அருமையான சகோதரர்களே, அடுத்தவர்களை முன்னேற்றுவதிலும் மிக கவனத்தோடு இருந்தார்கள்.
சகோதரர் அடுத்தவர்களை
நல்ல வழியில் முன்னேற்ற பாதைகளில் செலுத்தினார்கள்.
நல்ல வழியில் முன்னேற்ற பாதையில் செலுத்தினார்கள்.
எனவே இது போன்ற ஹலாலுகளை பேணியதனால் தான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது.
போன்ற ஹலால்களை பேணியதனால் தான் அடைந்தது.
அப்படி பேணி வாழ்ந்தவர்களால் தான் மிகப்பெரிய சுதந்திரத்தை நமக்கு பெற்றுத்தர முடிந்தது.
வாழ்ந்தவர்களால் தான் சுதந்திரத்தை நமக்கு பெற்றுத்தர முடிந்தது.
இஸ்லாம் ஏன் இந்த அளவிற்கு சுதந்திரத்திற்கு முன்னுரிமை கொடுக்கிறது?
இஸ்லாம் ஏன் இந்த அளவிற்கு சுதந்திரத்திற்கு முன்னுரிமை கொடுக்கிறது?
இஸ்லாம் ஏன் இந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவதற்கு இஸ்லாமியர்கள் முன்வரிசையில் வந்தார்கள்?
இஸ்லாம் ஏன் இந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவதற்கு இஸ்லாமியர்கள் முன்வரிசையில் வந்தார்கள்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு வரலாறு நமக்கு மிகப்பெரிய பாடம்.
வரலாறு மிகப்பெரிய பாடம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனா நகரத்து ஆட்சி பொறுப்பில் இருக்க போது மிஸ்ர் தேசத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள்.
இருக்கிற போது இருக்கிறார்.
அவருடைய மகனார் ஒரு பந்தயத்தில் கலந்து கொண்டு அந்த பந்தயத்தில் அவருக்கு எதிராக நின்றவரோடு போட்டி போடுகிறார்.
அவருடைய மகனார் ஒரு பந்தயத்தில் கலந்து கொண்டு பந்தயத்தில் அவருக்கு எதிராக நின்றவரோடு போட்டி போடுகிறார்.
பந்தயத்தில் தோல்வியை தழுவுகிறார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார்.
பந்தயத்தில் அவர்களுடைய மகனார்.
ஆத்திரம் வந்துட்டு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகனுக்கு ஆத்திரம் வந்துட்டு, நான் ஒரு அரசருடைய மகன், ஒரு கவர்னருடைய மகன், என்னையே நீ மிஞ்சலாமா என்று சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அந்த கிப்தி வம்சத்தை சார்ந்த அந்த சகோதரனை, இளைஞனை ஓங்கி கன்னத்தில் அடித்து விடுவார், சாட்டை வைத்து அடித்து விடுவார்.
ஆத்திரம் மகனுக்கு ஆத்திரம், அரசருடைய மகன், கவர்னருடைய மகன், என்று மகனார் அந்த சகோதரனை சாட்டை வைத்து அடித்து விடுவார்.
உடனே அந்த கிப்தி வம்சத்தை சார்ந்த சிறுவனுடைய தகப்பனார் அந்த பையனை அழைச்சிட்டு நேரா சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய சபைக்கு செல்கிறார்.
தகப்பனார் பையனை அழைச்சிட்டு நேரா சையதுனா
மதீனாவிற்கு போகிறார்.
போகிறார்.
மதீனாவில் போய் நடந்த நிகழ்வுகளை சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள்.
எழுதுகிறார், வர வைக்கிறார், வருகிறார்.
வர வைக்கிறார்கள், வருகிறார்கள். மகனும் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற தந்தையும் நிறுத்தப்படுகிறார்கள்.
மகன்
இந்த பக்கம் கிப்தி வம்சத்தை சார்ந்த சிறுவனும் அவனுடைய தந்தையும் நிற்கிறார்கள்.
நிறுத்தப்படுகிறார். அவனுடைய தந்தையும் இருக்கிறார்.
நடந்தது உண்மைதானா, இவர் சொல்வது சரிதானா என்று கேட்கும்போது ஆமாம் என்று சொன்ன உடனே சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சாட்டையை எடுத்து அந்த சிறுவன் கரத்தில் கொடுத்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகனை அடிக்கச் சொல்கிறார்.
நடந்தது உண்மைதானா, சொல்வது சரிதானா என்று கேட்கும்போது ஆமாம் என்று சொன்ன உடனே சையதுனா சாட்டையை எடுத்து சிறுவன் கரத்தில் கொடுத்து மகனை அடிக்க சொல்கிறார்.
அவன் அடிக்கிறான், பழிக்கு பழி, நீ அடித்ததினால் அவனும் அடிப்பான் என்று சொல்லி அடிக்கச் சொல்கிறார்கள்.
அடிக்கிறான், அவனும் அடிப்பான் சொல்கிறார்கள்.
அந்த மகன் அடிக்கிறான். அடித்து முடித்ததற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தையை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்வார்கள், மத்தஸ்தஅபத்துமுன் நாஸ மத்தஸ்தஅபத்துமுன் நாஸ வகத் வலதத்துஹும் உம்மஹாத்துஹும் அஹ்ராரா.
அடிக்கிறான். பின்னால் ஒரு வார்த்தையை சொல்வார்கள்,
அவனவனை அவனவனுடைய தாய்மார்கள் சுதந்திரமானவர்களாக பெற்றிருக்க நீங்கள் எப்போது மக்களை அடிமைப்படுத்தினீர்கள்?
அவனவனை அவனவனுடைய தாய்மார்கள் சுதந்திரமானவர்களாக பெற்றிருக்க எப்போது மக்களை அடிமைப்படுத்தினீர்கள்?
எப்போது மக்களை நீங்கள் அடிமைப்படுத்தினீர்கள்?
எப்போது மக்களை நீங்கள் அடிமைப்படுத்தினீர்கள்?
அவரவருக்கு அவரவருடைய சுதந்திரம் உண்டு.
அவரவருடைய சுதந்திரம் உண்டு.
இந்த நாட்டில் எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு.
இந்த நாட்டில் எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு.
யார் யார் என்ன வழிபாடுகளில் வாழ்கிறார்களோ அவரவருக்கு அவரவருடைய சுதந்திரம் உண்டல்லவா என்பதை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களின் மூலமாக சமுதாயத்திற்கு எடுத்துச் சொன்னார்கள்.
யார் யார் என்ன வழிபாடுகள் வாழ்கிறார்களோ அல்லவா என்பதை அவர்கள் அந்த மக்கள் மூலமாக சமுதாயத்திற்கு எடுத்துச் சொன்னார்கள்.
எனவே இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாமை பொறுத்தவரையிலே குர்ஆனும் ஹதீஸும் நல்லோர்கள் நாதாக்களுடைய வழிமுறைகளும் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா?
இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாமை பொறுத்தவரை குர்ஆனும் ஹதீஸும் நல்லோர்கள் நாதாக்களுடைய வழிமுறைகளும் என்ன தெரியுமா?
ஒருபோதும் அடிமைத்தனம் என்பது மார்க்கத்தில் இல்லை.
ஒருபோதும் என்பது மார்க்கத்தில் ஒருபோதும் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒருபோதும் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே தான் உயிரை கொடுத்து இந்த நாட்டிற்காக வேண்டி சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள்.
எனவே தான் உயிரை கொடுத்து நாட்டுக்காக வேண்டி சுதந்திரத்தை வாங்கி தந்தார்.
ஒரே ஒரு தகவலை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
ஒரே ஒரு தகவலை நிறைவுக்கு வருவேன்.
பீர் அலி என்று சொல்லப்படுகிற சுதந்திர போராளி சிறைப்பிடிக்கப்படுகிறார்.
பீர் அலி என்று சொல்லப்படுகிற சுதந்திர போராளி
சிறை பிடிக்கப்படும் போது தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க.
கர்ப்பமாக இருக்கிறார்.
தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறார்கள்.
தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறார்.
சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த பீரலி என்று சொல்லப்படுகிற சுதந்திர போராளியினுடைய மனைவி குழந்தையை பெற்றெடுக்கிறார்.
சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த போராளியினுடைய குழந்தையை பெற்றெடுக்கிறார்.
இந்த பீர் அலி ஒரு நாள் சிறையில் அவர் தூக்கு போடப்படுகிறார் என்று அவருக்கு அறிவிப்பு வருது.
பீர் அலி ஒரு நாள் சிறையில் தூக்கு போடப்படுகிறார் என்று அவருக்கு அறிவிப்பு வருது.
ஒரு சங்கடம் வருது, நம்ம பிள்ளை இதுவரைக்கும் நம்ம பார்க்கலையே, நம்ம பிள்ளை இதுவரைக்கும் நம்ம பார்க்கலையே என்ற ஏக்கம் வருது.
நம்ம பார்க்கலையே, பார்க்கலையே ஏக்கம் வருது.
ஆனால் இன்னொரு பக்கம் நாட்டுக்காக வேண்டி நாம் தியாகம் செய்ய போகிறோம் என்கிற பெருமிதமும் அவருக்கு உண்டு.
இன்னொரு பக்கம் நாட்டுக்காக வேண்டி நாம் பெருமிதமும் அவருக்கு உண்டு.
கடைசியாக தூக்கு மேடையில் கொண்டு போய் நிறுத்தப்பட்ட பீர் அலி அவர்கள் கவலை தோய்ந்த முகத்தோடு நிற்கிறார்.
கடைசியாக பீர் அலி அவர்கள் கவலை முகத்தோடு நிற்கிறார்.
பக்கத்தில் வந்த ஆங்கிலேயன் கேட்டானாம், நீ உன்னுடைய தலைவர்கள் உன்னை யார் இதற்காக வேண்டி தூண்டிவிட்டார்களோ அவர்களை எனக்கு நீ காமித்து தந்தால் உன்னை விடுவித்து விடலாம் என்றான்.
பக்கத்தில் வந்த ஆங்கிலேயன் கேட்டானா, உன்னுடைய தலைவர்கள் உன்னை யார் இதற்காக அவர்களை எனக்கு நீ காமித்து தந்தால் விடலாம் என்றார்.
பீர் முகமது பீர் அலி என்பவர்கள் வேகமாக தலையாட்டினார். ஒருபோதும் அதற்கு சாத்தியமில்லை.
ஒருபோதும் அதற்கு சாத்தியமில்லை.
பக்கத்தில் இருந்த அந்த தூக்கு கயிறை தானாகவே கழுத்தில் மாட்டுகிறார்.
இருந்த அந்த தானாகவே கழுத்தில் மாட்டுகிறார்.
ஆங்கிலேயன் இழுக்குகிறான்.
ஆங்கிலேயன் இருக்கிறார்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற உயர்ந்த கலிமாவை சொல்லுகிறார். அவருடைய உயிர் பிரிகிறது.
அவருடைய உயிர் பிரிகிறது.
இது ஒன்றல்ல இரண்டல்ல, ஓராயிரம் தியாகிகளை பற்றி இப்படி பேசிக்கொண்டே போகலாம்.
இரண்டு 1000 தியாகிகளை பற்றி பேசிக்கொண்டே போகலாம்.
அத்துணை பேர்களுமே இங்கே அடிமைத்தனத்தை விரும்பாததினால்தான் இது போன்ற முன்வரிசையில் போருக்காக வேண்டி வந்து நின்றார்கள்.
அத்தனை பேர்களுமே அடிமைத்தனத்தை இது போன்ற முன்வரிசையில் போருக்காக வேண்டி வந்திருந்தார்கள்.
என் ஹபீபு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி உரை எல்லா வீர போராட்டம் செய்த எல்லா போராளிகளுடைய உள்ளத்திலும் நிறைந்து நின்றது.
அவர்களுடைய இறுதி உரை எல்லா வீர போராட்டம் எல்லா போராளிகளுடைய உள்ளத்திலும் நிறைந்திருந்தது.
நாயகம் சொன்னார்கள் அல்லவா, இன்ன ரப்பக்கும் வாஹிதுன் வ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய ரப்பு ஒருவன், உங்களுடைய தகப்பன் ஒருவன்.
ஒருவன் அலா
அலா லா ஃபضல லிஅரபிய்யின் அலா அஜமிய்யின், எந்த அரபிக்கும் எந்த அரபி அல்லாதவனை விடவும் சிறப்பு இல்லை.
அஜமி, விடவும் சிறப்பு.
வலா லிஅஜமிய்யின் அலா அரபிய்யின், எந்த அரபிக்கும் எந்த அஜமிக்கும் அரபியை விடவும் சிறப்பு இல்லை.
எந்த அரபிக்கும் எந்த அரபியை விடவும் சிறப்பு.
வலா லிஅஹ்மர் அலா அஸ்வத, எந்த கருப்பனுக்கும் சிவப்பனை விடவும் இங்கே பெருமை இல்லை, எந்த சிவப்பனுக்கும் கருப்பனை விடவும் பெருமை இல்லை.
சிவப்பனை விடவும் பெருமை இல்லை, எந்த சிவப்பனுக்கும் கருப்பனை விடவும் பெருமை இல்லை.
இல்லா பித்தக்வா, அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு மட்டும்தான் இங்கே மதிப்பு, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்பவர்களுக்கு மட்டும்தான் இங்கே மதிப்பு.
வாழ்பவர்களுக்கு மட்டும்தான் இங்கே மதிப்பு.
இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்விடத்தில் உங்களில் மிகவும் சிறந்தவர் யார் தெரியுமா?
சிறந்தவர் யார் தெரியுமா?
உங்களில் மிகவும் இறையச்சம் உடையவர்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த சுதந்திர போராளிகளை நினைவு கூறக்கூடிய நாம் அவர்களுடைய இறையச்சத்தை நினைவு கூற வேண்டும், அவர்களுடைய ஹலால் ஹராமுகளை பேணி அந்த நல்வாழ்க்கையை நினைவு கூற வேண்டும், அவர்கள் குர்ஆனோடு தொடர்போடு இருந்தார்கள் என்பதை நினைவு கூற வேண்டும், பள்ளியோடு தொடர்போடு இருந்தார்கள் என்பதை நினைவு கூற வேண்டும்.
போராளிகளை அவர்களுடைய நினைவு அவர்களுடைய ஹலால் ஹராம்களை பேணி அந்த நல்வாழ்க்கையை நினைவு கூற வேண்டும். அவர்கள் நினைவு கூற வேண்டும்.
வெறும் சுதந்திரத்தில் கொடியேற்றுவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய போர் குணத்தை சிந்திப்பது மட்டுமல்லாமல், அவருடைய தியாகத்தை நினைவு கூறுவது மட்டுமல்லாமல், அவர்களிடத்தில் குடிகொண்டிருந்த இறையச்சத்தையும் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் நாமும் இது போன்ற ஒரு கட்டங்களில் எதிர்க்கிற பொழுது வெற்றியை நம்மாலும் கைகூட முடியும் என்பதை விளங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைந்த பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. இந்த மண்ணை ஆளக்கூடிய ஆட்சியாளன் அல்லாஹ் அவனுக்கு இரக்கத்தன்மையை கொடுப்பானாக. அவன் உள்ளத்தில் இரக்கத்தை சுரக்க வைத்து இந்த நாட்டில் நிம்மதியை அல்லாஹ் வளமாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்காசி அச்சம்புதூர் மதரசாவினுடைய பொருளாதார நிதிக்காக வேண்டிய உதவியை நாடி இந்த மதரசாவுடைய சஃபீர் வந்திருக்கிறார்.